நண்பர்களே, இன்று கிறிஸ்துவின் உயிர்ப்புக்கு பிறகு நாற்பதாம் நாள், ஆம், ஆண்டவருடைய விண்ணேற்ற திருவிழா. நம் நாட்டில் ஆண்டவரின் விண்ணேற்றத்தினை ஞாயிற்றுக்கிழமையே கொண்டாடி வருகிறோம். ஆனால் இங்கு நெதர்லாந்தில் சரியாக உயிர்ப்புக்கு பிறகு நாற்பதாம் நாளில், அதாவது பாஸ்கா காலம் ஆறாம் வாரத்தில் வரும் வியாழக்கிழமையில் கொண்டாடுகிறார்கள். ஆம் நண்பர்களே, உயிர்ப்பு ஞாயிற்றுக்கிழமையில் வந்தால் பின்பு நாற்பதாம் நாள் வியாழக்கிழமை தான் வரும். அப்படியென்றால் நாம் எதற்காக விண்ணேற்றத்தினை ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுகிறோம் என்று நீங்கள் கேட்கலாம். நடைமுறை காரணங்களுக்காகவே நாம் விண்ணேற்றத்தினை ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுகிறோம். இது திரு அவையின் முக்கியமான பெருவிழாக்களுள் ஒன்று. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையாக இருப்பதால் பெருவாரியான மக்கள் கலந்து கொள்ள முடியும் என்பதே அதன் காரணம். இப்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி, இந்த நடைமுறை சிக்கல் நெதர்லாந்தில் இல்லையா? ஆம் நண்பர்களே, பாரம்பரியமாகவே விண்ணேற்ற வியாழக்கிழமை நெதர்லாந்தில் அரசு விடுமுறையாகும். இதிலிருந்து நெதர்லாந்தில் கிறிஸ்தவ பாரம்பரியம் எவ்வளவு வலுவாக இருந்துள்ளது என்று நாம் அறிந்து கொள்ளலாம். விண்ணேற்ற விடுமுறை இங்கு அரசு விடுமுறை மட்டுமல்ல, இவ்விழா அவர்களுடைய கலாச்சாரத்தில் கலந்தது என்பதற்கு அடையாளம்தான் நாம் இங்கு பார்க்கக்கூடிய விண்ணேற்ற சந்தை. விண்ணேற்ற விழா என்பது பல இடங்களில் ஓப்பன் மார்க்கெட்டுகள் உருவாகுவதுண்டு, அதாவது திறந்த வெளி சந்தைகள். இங்கு காணிக்கை அன்னையை பாதுகாவலியாக கொண்ட ஆர்ல ரிக்ஷல் பங்கில் ஆலயத்திற்கு முன்பு உள்ள தெருவில் நாம் பார்க்கின்றோம் மக்கள் கடைகளை அமைத்திருப்பதை. இந்த விண்ணேற்ற சந்தையில் மட்டும் இருநூறுக்கு மேற்பட்ட கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. உணவுப் பொருட்கள், அன்றாட வாழ்வுக்கு தேவையான அடிப்படை பொருட்கள், அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எனும் கடைகளின் வரிசையில் அனைவரையும் கவர்ந்தெழுக்கும் கடைகளாக தின்பண்டங்கள் விற்பனை செய்யும் கடைகள் உள்ளன. அனைத்தையும் சுற்றி பார்த்து இங்குள்ள கலாச்சாரத்தை அறிந்து கொள்வது தனி அனுபவமே. இந்த வியாழக்கிழமை விண்ணேற்ற கொண்டாட்டத்தை பற்றி வீட்டில் தொலைபேசியில் பேசிய பொழுது ஒரு தகவல் கிடைத்தது. அதாவது முன்பு நம் நாட்டிலும் விண்ணேற்றம் வியாழக்கிழமையில்தான் கொண்டாடப்பட்டது. சில நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகள் விண்ணேற்ற வியாழக்கிழமை விடுமுறையும் வழங்கின என்று கூறினார். அப்படி உங்களுக்கு ஏதாவது தெரிந்திருந்தால் அதனை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளவும். கிரில் சிக்கன் கடையை பார்த்ததும் கடை நம்மை இழுத்தது. அதுபோலவே நான்கு நாட்களுக்கு வீட்டில் வைத்து தின்பதற்கு தேவையான ஸ்ட்ராபெரிகளை வாங்கி கொண்டேன். காலையில் விண்ணேற்ற திருப்பலிக்கு வந்தவர்களை விட பல மடங்கு கூட்டம் விண்ணேற்ற சந்தையில் தான் காண முடி காண முடிந்தது. அனைவருக்கும் விண்ணேற்ற பெருவிழா வாழ்த்துக்கள்.